அருமை தமிழ் உறவுகளே, ஒரு சமீபத்தில் ஒரு வீடியோ பதிவிட்டிருந்தோம். விருதுநகர் மாவட்டம் நரிக்குடி பக்கத்தில் உள்ள கண்டுகொண்டா மாணிக்கம் கிராமத்தைச் சேர்ந்த நாடக நடிகர் சுரேஷ்குமார், திரு சுரேஷ்குமார் அவருடைய ஏன்னா கஷ்டமான சூழ்நிலையில் ஒரு வீடு கட்டினார். அதுக்கப்புறம் நிறையா கடன் ஆனதுனால வேறு வழி தெரியலை அவருக்கு. நாடகம் அந்த கொரோனா டயத்தில் இல்லை, எப்படியாவது நாடகம் நடித்து இந்த கடனை கொடுத்து இந்த வீட்டில் இருப்போம்னு சொந்த வீட்டை விற்கிற அளவுக்கு வந்துருச்சு. அந்த அளவுக்கு கடன் கொடுத்து நிறைய உதவி செஞ்சாங்க அவங்கெல்லாம். அவங்களுக்கு நன்றி. தொடர்ந்து இந்த வீடியோவெல்லாம் நீங்கள் அதிகமாக ஷேர் பண்ணீங்க. அதனால் அவருடைய வீடு இது நல்லா பாருங்கள். இந்த வீடு, இந்த ஓட்டு வீடு. அருமைக்குரிய உறவுகளே, அதை இன்று ஒரு நல்ல மனிதர் இந்த வீடை வந்து வாங்கிட்டாங்க. கண்டிப்பாக இப்போ வந்து அவர் கொஞ்சம் கொஞ்சமாக கடனை அடைச்சிட்டு இருக்காங்க. இந்த வீடு விற்கிறதுக்கு காரணமாக இருந்தால் அவங்க அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். உங்களிடம் நாரதர் திரு சுரேஷ்குமார் அவர்கள் பேசுவாங்க.
வணக்கம் மக்களே, வணக்கம். எம் எஸ் சுரேஷ்குமார் பேசுகிறேன். அந்த வீடை கட்டிட்டு ரொம்ப கடனில் இருந்தேன். நாடகம் இல்லை கொரோனா காலம்ன்றனால. அப்போ அந்த வீடை விற்றாத்தே என்னுடைய கடனை கட்ட முடியுன்ற நிலைக்கு வந்துட்டேன். அப்போ இது ரொம்ப யார் கடன் கொடுப்பாரு அல்லது வீட்டை வாங்குறதுக்கோ யார் முன் வரல. அப்போ அருமை மாப்பிள்ளை அவங்கள்ட்ட சொன்னேன், சரி மாமா நான் வீடியோ போடுறேன், உங்கள் கஷ்டமெல்லாம் தீர்றதுக்கு வழிவகை செய்கிறேன் அப்படின்னு வீடியோ போட்டார். ஒன்றும் இல்லை, ரெண்டு வீடியோ போட்டார். அதில் மக்கள்லாம் பார்த்துட்டு எனக்கு நிறையா ஆறுதலும் ஆதரவும் சொன்னீங்க. வீடை விற்க வேணாம், நல்ல வீடாக இருக்குது, விற்காதீங்க, இந்த வீட்டை நீங்கள் வச்சுக்கோங்க, உங்களுக்கு நாங்கள் என்ன உதவினாலும் செய்கிறோம் அப்படின்ட்டுலாம் ரொம்ப உதவி மனப்பான்மையோடு நீங்கள் எல்லாரும் சொன்னது எனக்கு மன நிறைவாக இருந்தது மக்களே. இருந்தாலும் இந்த வீடை கொடுத்தாத்தே நம்ம அந்த கடனில் மீள முடியும் அப்படின்றக்காக மாப்பிள்ளை அவங்க இந்த வீடை விற்பதற்கு எனக்கு வீடியோ போட்டாங்க. மாப்பிள்ளை அவங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அதே நேரத்தில் அந்த வீடு விற்கணுன்ற விளம்பரம் போட்டதில் கூட மக்கள் மக்கள் சில பேர் என்ன ராதாகிருஷ்ணன் என்ன வீடு புரோக்கரா, இந்த மாதிரி வீடியோலாம் எதுக்கு போடுறாரு அப்படின்ற மாதிரிலாம் கமெண்ட் பண்ணியிருக்கிறீங்க. நானும் நேரடியாக பார்த்துருக்கேன், மாப்பிள்ளையும் பார்த்தாரு, வேதனைப்பட்டார், நானும் வேதனைப்பட்டேன். இவர் வீடு விற்கணும் அப்படின்றதுக்காக எல்லாருக்கும் போய் வீடியோ போட போகிறதில்ல. எத்தனையோ ஒரு கஷ்ட சூழ்நிலை இருக்கத்தான் செய்கிறாங்க வீடு விற்க வேண்டிய நிலைமையில. ஆனால் எனக்கு மட்டும் வீடியோ போட்டாருன்னா நான் சக கலைஞன், ரெண்டு பேரும் ஒரே இடத்துல கலைத்தொழில் செஞ்சோம். அப்போ ஒரு கலைஞனாக இருக்கக்கூடியவர் இப்படி கஷ்டப்படுறாரு அப்படின்னு நினச்சி இவர் கஷ்டத்தை போக்கணும் என்பதற்காகத்தான் அவர் வீடியோ போட்டார். தவிர வீடு விற்பனையாளரோ புரோக்கராக கிடையாது. அதை பொதுமக்கள்லாம் கேட்டிருக்கீங்க. பொதுமக்கள் எல்லாரும் இல்லை, ஒரு சில பேர் கேட்டிருக்காங்க. இருந்தாலும் மனசுக்கு வருத்தமாக இருந்தது. அவர் வந்து வீடு வாங்கி விற்கிறவர் கிடையாது. வீடு வாங்கிட்டு விற்கிறது, கெட்டி விற்கிறது, அதுக்கு விளம்பரம் கொடுக்குறவர் கிடையாது. சக கலைஞன் கஷ்டப்படுறாரு, அப்போ அவரை நம்ம காப்பாற்றணும் அப்படின்ற நல்ல எண்ணத்துல தான் அவர் எனக்காக வீடியோ போட்டார். போ எல்லாருக்கும் போட மாட்டார், எல்லாருக்கும் போட மாட்டார். இது கலைஞன்ற முறையில் அவர் போட்டுக்காரு. உண்மையிலே அவருக்கு நன்றி சொல்லணும்.
மக்களே, இந்த அவர் வீடியோ போட்ட பிறகு ஏதோ ஒரு அளவாக இந்த வீடை வாங்குறதுக்கு ஒருத்தர் முன் வந்தார். நிறைய பேர் வந்தாங்க, பார்த்தாங்க, போயிட்டாங்க. ஆனால் அவர் ஒருத்தே ஒருத்தர் மட்டும் வாங்குறதுக்கு முன் வந்து எனக்கு ஏற்பாடு நடந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் காரணமாக இருந்த அருமை மாப்பிள்ளை தான் வந்து ரொம்ப நன்றி சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அவங்களுக்கு கோடான கோடி நன்றி. அவருக்கு நான் எந்த வகையிலையும் அவருடைய அந்த அன்புக்கு கடனை எப்படி செலுத்த போறேன்னு தெரியல. இந்த அன்பு என்பது உலகத்திலேயே கிடைக்காத அன்பு. அப்படிப்பட்ட அன்பை கைமாறு கருதாமல் எந்த ஒரு பிரதிபலனை எதிர்பார்க்காமல் எனக்காகவே வீடியோ போட்டு என்னுடைய கஷ்டத்திலிருந்து என்னை மீட்டெடுத்திருக்கிறாரு என்கின்ற பொழுது அவருக்கு நன்றி சொல்வதில் எந்த ஒரு மாசுபாடும் கிடையாது. அவருக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் நன்றி. அதே போல மக்கள் எல்லோருக்கும் இந்த வீடு கட்டுறதுக்கு ஆதரவு சொன்ன, இந்த வீடை வாங்க வந்த முன் வந்த அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை சிறந்தாழ்த்தி கரங்கூப்பி நான் சொல்லிக் கொள்வதில் பெருமை அடைகின்றேன். மக்களே, நன்றி மக்களே.
அருமை உறவுகளே, கஷ்டத்திலிருந்து பாசத்துக்குரிய சுரேஷ்குமார் அவர்களை மீட்டெடுத்த தமிழ் உறவுகளுக்கும் இந்த வீடை முன் வந்து வாங்க வந்த அந்த நல்ல இதயத்திற்கும் ரொம்ப நன்றி உறவுகளை. ஏன்னா அந்த வீடியோலாம் நம்ம ஷேர் பண்ணோம், ஏன்னா உதவிகள் தான் செய்கிறோம், இது விளம்பரம் இல்லைன்னு நான் சொல்லியிருக்கேன். அவர் நல்ல மனசு, நல்ல மனித மனிதர். ஆனால் கால சூழ்நிலை இந்த கொரோனா வந்து ஆசை ஆசையாக கட்டக்கூடிய வீடை இன்னைக்கு வித்துட்டார் வித்துட்டார். வாங்கிய அந்த நல்ல இதயத்துக்கு நன்றி. இது வாங்குவதற்கு நிறையா பேர் வீடியோவை ஷேர் பண்ண என் தமிழ் சொந்தங்களுக்கெல்லாம் கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம் உறவுகளை.